காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே பதிவாகிட்டு இருக்கு. அதிலும் குறிப்பாக மாலை நேரங்களுக்கு பிறகு காற்றுடன் கூடிய மிதமான மழையும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். முதலாவதாக கடலோர மாவட்டங்கள் உட்பட பரவலாக இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் நிச்சயம் நமக்கு மழை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். ஒரு சில இடங்களில் புழுதி பறக்க பலத்த காற்றுடன் கூடிய கனமழையும் நிச்சயம் வெளுத்து வாங்கிறோம். அநேக இடங்களில் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில மாவட்டங்களில் லேசான வெயிலும் காணப்பட்டாலும் இந்த மழை வாய்ப்பானது இரவு நேரங்களில் உறுதியாக பதிவாக வாய்ப்புகள். கடந்த 24 மணி நேரத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மழை பகுதியாக பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். சில மாவட்டங்களில் மிதமான மழையும் சில மாவட்டங்களில் கனமழையும் பதிவாகி இருக்கிறது. அடுத்து வரும் நாட்களிலும் மழை விட்டு விட்டு பகுதியாகவே இந்த மிதமான மழையானது அவ்வப்போது தொடரும். முதலாவதாக கடலோர மாவட்டங்கள் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் அநேக நேரங்கள் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் சில சமயங்களில் சாரல் மழையும் மிதமான மழையும் பதிவாக வாய்ப்பு இருக்குது கடலோர மாவட்டத்தில். அதே போல் டெல்டா மாவட்டங்களான தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் இரவு நேரங்களில் மழை பகுதியாக சில இடங்களில் மட்டும் மிதமான மழையானது எதிர்பாருங்க. உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளில் சில இடங்களில் லேசான மழையும் சில இடங்களில் மிதமான மழையுமாக பதிவாகும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில் வானம் ஓரளவு மேகமூட்டம், சாரல் மழை அவ்வப்போது பதிவாக வாய்ப்பு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களிலும் விட்டு விட்டு மிதமான மழை தொடர வாய்ப்புகள் உண்டு. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு வரும் நாட்களில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். பெரும்பாலும் பகல் நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே காணப்படும். ஒன்று இரவு நேரங்கள், அப்படி இல்லைன்னா நள்ளிரவு நேரங்களில் மட்டும்தான் இந்த மழை பொழிய வாய்ப்புகள் இருக்கு. பகுதியான மழையாக எதிர்பாருங்க. மாவட்டம் முழுவதும் கனமழை தற்போதைக்கு தீவிரமாக வாய்ப்பில்லை. வரக்கூடிய நாட்களில் பெய்யாத பகுதிகளுக்கும் நிச்சயம் கனமழை அதிகரிக்கும். தென் மாவட்ட பகுதிகள் நம்ம பார்க்கணும். தென் மாவட்ட பகுதிகளான மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற பகுதிகளில் சில இடங்களில் நமக்கு மழை பதிவாகியிருக்கு. குறிப்பாக ராமநாதபுரம் போன்ற கடலோர பகுதிகள், தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் மழை வாய்ப்புகள் பற்றி நம்ம பேசியிருந்தோம். அதே போல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் அவ்வப்போது நமக்கு பரவலாக மழை பெய்து வருது. அது மட்டும் இல்லாமல் மதுரை மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் சில இடங்களில் மழை பகுதியாக பெய்து வருகிறது நம்ம பார்க்கிறோம். அதாவது நமக்கு கடந்த 2-3 நாட்களாக தென் மாவட்டத்தில் சில பகுதிகளில் மட்டும் விட்டு விட்டு சாரல் மழையும் மிதமான மழையுமாக பெய்து வருகிறது. இது பெரிதளவு நமக்கு ஆபத்து கொடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா வங்கக்கடல் பகுதிகளில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியெல்லாம் வரக்கூடிய நாட்களில் உருவாக போகுது. இதனால் தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு ஆபத்தோ அல்லது பாதிப்போ கிடையாது.
அந்த மிதமான மழை மட்டும் அவ்வப்போது தொடர்ந்து நமக்கு பதிவாகிட்டே இருக்கும். காரணம், நமக்கு தாழ்வு பகுதிகள் உருவானாலும் தமிழ்நாட்டில் கரையை கடக்க போகிறது கிடையாது. தமிழ்நாட்டில் கரையை கடந்தாதான் நமக்கு வந்து அதிக மழை பொழிவை பற்றி நம்ம வந்து பேசியாகணும், நம்ம வந்து பயப்படணும். ஆனால் இப்போ நமக்கு வந்து எந்த விதமான தாழ்வு பகுதியோ அல்லது தாழ்வு மண்டலமோ நேரடியாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. வங்கக்கடலில் உருவானா நமக்கு அந்த மிதமான மழையும் சில இடங்களில் கனமழை வரைக்கும் அதிகபட்சமாக எதிர்பார்க்கலாமே தவிர இந்த மாதத்தில் நமக்கு வந்து எந்த ஒரு புயல் சின்னங்களோ அல்லது தாழ்வு பகுதிகளோ கண்டிப்பாக தமிழ்நாட்டில் கரையை கடக்க போகிறது நிச்சயமாக கிடையாது. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியில் அவ்வப்போது விட்டு விட்டு மலை பகுதிகளில் மிதமான மழை தொடர வாய்ப்பு இருக்குது. தென்மேற்கு பருவமழை அடுத்த மாதம் வரைக்கும் நமக்கு வந்து தொடர்ந்து நீடிக்கும். இப்போ நமக்கு அடுத்து வரும் நாட்களுக்கு தென்மேற்கு பருவமழை பொறுத்தவரை வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், பீகார், தெலுங்கானா, மகாராஷ்டிரா, வடக்கு கர்நாடகா பகுதிகள், குஜராத் போன்ற மாநிலங்களில் தீவிரமாக இருக்கும். தமிழ்நாட்டிற்கு ஒரு மிதமான மழை மட்டும் கொடுக்க வாய்ப்பு. நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.